ஐயா, நீங்க வந்து அகஸ்தியர் ஆசிரமம் போயிட்டு வந்தீங்கல்ல? அகஸ்தியர் ஆசிரமம் போயிட்டு வந்தீங்க.
ஆமா.
உங்க அனுபவத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க, எப்படி இருந்தது அங்க? நீங்க வீட்டுல தியானம் பண்றீங்க, வீட்லயும் பண்றீங்க.
அதான் ஆ.
வீட்டுல நீங்க இந்த மாதிரி நிறைய உங்களோட அஹ், நா- நாள் முழுக்க செய்ய வேண்டிய செயல் எல்லாம் இருக்கும். நீங்க நிறைய இந்த மாதிரி சொன்னீங்கல்ல, சுடுக்கு போடுறது, அந்த மாதிரி நிறைய பயிற்சி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. அதை விட அங்க போகும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு, அங்க போய் தியானம் பண்ணும்போது?
இங்க போயிருந்தது ஒரு தியானம். ம- பிரமிடுக்குள்ள போகாமையே ஒரு சூழ்நிலையே, சுற்றி உள்ள சூழ்நிலையே, மலை அடிவாரம், எந்த இது ஆரவாரமும் இல்லை, ஆஹ் மரங்கள், பூக்கள், அது பூக்களோட இருக்கிறதே பிரமிடுக்குள்ள இருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு பேர்ட்ஸ் எல்லாம் டேஃபோடில்ஸ் பாட்டு பாடையிலே, டேஃபோடில்ஸ் பாட்டு பாடையில அந்த பாட்டை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஆஹ் நானு சும்மா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கல இந்த டேஃபோடில்ஸ பார்த்தேன், இதெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னு நினைச்சேன்.
ம்.
ராத்திரி தூங்கையில தான் தெரிஞ்சிச்சு இந்த பா பாடகனுக்கு இந்த மலர்களோட இருக்கிற சந்தோஷ இருக்கிற நேரம் சந்தோஷமாக இருக்கிறதை தவிர எதுவும் செய்ய முடியாதுன்னு முடிச்சிருக்காரு. A poet could not but be gay in such a jocund company.
ஆமா.
சந்தோஷமாக இருக்கிறதை தவிர வேற ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு இருக்காரு. அந்த மாதிரி சூழ்நிலையில அங்க இருக்கிறதுனால பிரமிடுக்குள்ள நமக்கு என்ன பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குமோ அது பிரமிடை சுத்தி உள்ள இயற்கை சூழ்நிலையிலே கிடைக்குது, சுத்தி உள்ள மரங்களாலே கிடைக்குது. அதனால அனுபவம் தனிதான்னா கூட அந்த இடத்துக்கு வந்தவொடனே எனக்கு எந்த வேலைகளும் இல்லை, எந்த ஒரு அஹ், ஒரு என்னுடைய டே டு டே ஆக்டிவிட்டியை விட்டுட்டு ஒரு சாதாரண எந்த விய- உணர்வுக்காக வந்ததுனால வெளியில இருக்கிறதே பிரமிடு மாதிரி தான். இப்ப நானே மதுரையில ஒரு பிரமிடு பண்ணணும்னு சொல்லையில நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மதுரையுடைய மேற்கு திசையில ஒரு இடத்தை பார்த்து பிரமிடு போட்டுருவோம், மதுரையை நோக்கி கிழக்கு திசையில பிராணா வந்துகிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
சோ மதுரை வளமாக்கிறோம். மதுரை ஊருக்குள்ளதான் வைக்கணும்னு இல்லை, மதுரையுடைய மேற்கு திசையில வச்சுட்டா கிழக்கு நோக்கி தான் பிரமிடை வைக்க போறோம்.
ஆமா.
கிழக்கு எனர்ஜி வரப்போகுது.
ம்.
உள்ளதான் இருக்கணும் இல்ல, வெளியே இருக்காளுக்கு. நீங்க ஒரு பெரிய விஷயம், நிறைய ஊர்கள்ல நிறைய நெகட்டிவ் எனர்ஜி அக்யூமுலேட் ஆயிருக்க இடத்துல இன்ஸ்டன்டா கார் ஓட்டிட்டு போயில டக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகும். ஏன்னா அந்த மொமெண்ட்ல அந்த ஆளு சுவாச காற்று நல்ல காற்று இல்லைங்கனால ஒரு மயக்க நிலைக்கு போய் ஆக்சிடென்ட் ஆகுது.
ம். ம்.
அந்த ஜங்ஷன்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிள்ளையார வை சரியா போயிருப்பான். பிள்ளையார பிரமிடு ஒண்ணு, ஒரு பிள்ளையார வை சரியாயிடும். பிள்ளையார வச்சிட்டீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி பூரா அந்த இடத்துல பாசிட்டிவ் ஆக்கிட்டு இருக்கனால பிள்ளையார் நம்ம பிரமிடுக்குள்ள உட்கார்ற மாதிரி பிள்ளையாருக்குள்ள போய் உட்காரணும் கூட அவசியம் இல்லை.
ம்.
எனர்ஜியை பாசிட்டிவ் ஆக்கிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த பிரமிட் சென்டர்ல நாங்க என்னோட நாலு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. எல்லாருடைய அனுபவமே இங்கே இருந்துடலாமாங்கிற அளவுக்கு ஈர்ப்பு.
ம். சூப்பர்.
உணர்வு இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி நம்மள அறியாம இருக்குங்கிறதுனால ரொம்ப அமைதியான சூழ்நிலை, எந்த எண்ணமற்ற சூழ்நிலை அது கொண்டு போகுது.
ம். ம். ம்.
பிரமிடுக்குள்ள உட்கார்ந்து நாங்க தியானம் பண்ணியிருக்கோம். பிரமிடுக்குள்ள உட்கார்ந்து தியானம் பண்ண அளவுக்கு வெளியில இருக்கு எனர்ஜி.
ஓகே.
இந்த எனர்ஜி பிரமிடுக்குள்ள உள்ள பிரமிடுடைய தத்துவம் எதிர்மறை உணர்வுகள் உள்ள காற்றுகளை நேர்மறை எண்ணங்களா மாற்றி கொடுக்குது.
சூப்பர். ம்.
அது உள்ளுக்குள்ள உட்காராம வாசல்ல உட்கார்ந்தா அந்த வெளியே வெளியே வரத்தான் போகுது.
வண்டர்ஃபுல்.
அந்த மரங்களுக்கு கொடுக்க போகுது, மலர்களுக்கு கொடுக்க போகுது.
ம்.
அதனால இந்த பிரமிட் சென்டர் கண்டுபிடிச்ச இடம் முக்கியங்கிறத விட அதை சுத்தி மலர்களால நம்ம இது பண்ணோம் இல்லையா, அது இன்னும் இன்னும் கூடுதல் சக்தியை கொடுக்கக்கூடியது.
ம்.
அதை அந்த மாதிரி ஏரியால உணர்ந்தேன்.
Wonderful, wonderful sir.
பிரமிடுக்குள்ள உட்கார்ந்து இருந்தாலும் அது என்ன பண்ணுதுன்னா, பிரமிடுக்குள்ள ஒரு ஃபில்ட்ரேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் நிறுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது.
ம். ம்.
அதுக்குள்ள உட்கார்ந்து இருக்கையில நாம் என்ன உணர்கிறோம்னா, ஒரு எயில்மெண்டோட நான் போகல, எயில்மெண்டோட ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தாருன்னு வைங்க. அது ஒரு ஒரு சின்ன உதாரணமா, அவருக்கு ஒரு சளி பிடிச்சிருக்கு, மூக்கடை போட இருக்கு, உட்கார்ந்த பத்து நிமிஷத்துல அது இல்லாம ஆயிடும்.
ம். ம்.
அந்த அடைப்பு இல்லாம ஆயிடும்.
ம்.
ஏன்னா அடைப்பை கிளியர் பண்ண வேண்டிய ஆற்றல் இந்த பிரமிட் தியானத்துக்குள்ள உள்ள காற்று காற்று மண்டலத்துக்கு உண்டு.
ம். ம்.
மேக்னெட்டிக் எனர்ஜி அது போனவுடனே கிளியர் ஆயிரும். பட் நம்மெல்லாம் போய் உட்கார இல்ல, ஆல்ரெடி நல்ல கண்டிஷன்ல போய் உட்கார்றோம்ல, இன்னும் மேல போற மாதிரி தெரியும்.
ம். ஆமா. ம்.
ஒரு என்னுடைய முழுமையான கருத்து, ஆஸ்பத்திரியில எல்லாம் பேஷண்ட் படுத்திருக்க கட்டிலுக்கு மேல ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடியோ நாலு அடிக்கு நாலு அடியோ ஒரு பிரமிடை போட்டு படுக்க வச்சுட்டா அந்த பேஷண்ட் எந்த ட்ரீட்மெண்ட் இல்லாம சௌகரியமாக்கி வருவார்.
ம். சரி.
இந்த சயின்ஸை பத்ரிஜி கண்டுபிடிச்ச ரொம்ப பாராட்ட வேண்டியதுதான். ஆனா என்ன இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரல.
ம்.
நான் இருக்கேன்னு சொல்ற அளவுக்கு வந்துருவாங்க படுத்திருக்கவங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். அது பத்ரிஜியோட கனவும் கூட.
வியக்கத்தக்கத ரெண்டு நாள் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போவோமான்னு தோன்ற அளவுக்கு வந்துருச்சு.
ம், ம்.
இத்தனைக்கும் நைட்டு லேட்டா போய் படுத்து காலையில எந்திரிச்சு வந்துட்டோம்.
ம்.
அந்த டயர்ட்னஸ் எல்லாம் அது போக்கிருது.
ஆமா. Okay, super. So பத்ரி, நம்ம பத்ரிஜியோட கனவும் அப்படிதான். எல்லார் வீட்டுக்கு கூரையும் பிரமிட் ஷேப்ல இருக்கணும், எ- ஒவ்வொரு வீட்லயும் பிரமிட் இருக்கணும் அப்படின்றதுதான் அவரோட லட்சியம். அதை நோக்கிதான் எங்களோட பயணம், எங்க எல்லாரோட பயணமும் இருக்குது. சோ ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. எப்படி எனர்ஜி சொல்லுங்க.
மூணு மாடியும் மேல ஓட போட்டாலே கீழே இறங்கிடும்.
ஆமா, இப்ப கூரை எல்லாம் இப்படிதான் இருந்துச்சு எல்லாமே. நம்ம தான் இப்ப பண்ணிட்டோம்.
சயின்ஸா வாழ்ந்த ஆட்கள் இதுக்கு வந்துட்டோம்.
ஆட்கள். ம்.
எனக்கு இந்த ப- பழமை வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம், அமெரிக்கால மெக்சிகோவுக்கு கீழே ஒரு ட்ரைப்ஸ் இருக்காங்க.
ம்.
ட்ரைப்ஸ் அவங்க அந்த வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்காங்க.
ஆ.
அமெரிக்கால இருந்து போய் நாங்க உங்களுக்கு எல்லா உதவியும் செய்யறோம், எல்லா ரோடெல்லாம் போட்டு தரோம், தண்ணி வேணுங்கிறதெல்லாம் பண்ணி தரோம், செலவு பண்ணாம நீங்க ஆரோக்கியமா வாழ ரெடியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
அப்ப அவங்க சொன்னாங்கல்ல, நாங்க வாழ்ற வாழ்க்கை தான் ஆரோக்கியம், நீங்க வாழ்ற வாழ்க்கை தப்ப, எங்களை கெடுத்துறாதீங்க.
ஆ, சூப்பர்.
அமெரிக்கன் கல்ச்சருக்கு தெரியாது.
ஆமா.
அந்த ட்ரைப்ஸோட தலைவர் சொன்னாராம், நீங்க வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கை இல்ல, இயற்கையோட இயந்து வாழ்ற வாழ்க்கையை நாங்க வாழ்றதுதான்.
ம்.
நீ கொண்டு ரோடை கீழே போட்டு டிவி கொண்டு வச்சு கெடுத்துறாத, எங்களுக்கு இதுதான் நல்ல வாழ்க்கைன்னு சொல்லி அனுப்பிச்சாங்களாம்.
ம்.
மெக்சிகோல உள்ள ஒரு ட்ரைப்ஸ் குரூப்.
சூப்பர்.
அந்த அந்த ட்ரைப்ஸ் வாழ்ந்த மாதிரி நம்ம இந்த ப- மலை அடிவாரத்துல கட்டியிருக்காங்கல்ல.
ஆமா.
நீங்க இது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இயேசு ஜீசஸ் ரொம்ப கோவப்பட்ட நேரங்கள் இருக்கு.
ம்.
எப்பன்னா சர்ச்சை சுத்தி கடையை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதை வியாபார ஸ்தலம் ஆக்காதீங்க, புண்ணிய ஸ்தலம்னு துண்டெடுத்து எல்லாரும் கோமா விரட்டினாங்க பைபிள் இருக்கு.
ம்.
அப்ப வியா- ஒரு புனித ஸ்தலம்ங்கிறது கோயில் மாதிரி பிரமிடும். அங்க வியாபார ஸ்தலமா இல்லாத வரைக்கும் அந்த ஆரோக்கியமான எண்ணம் அங்க இருந்துகிட்டே இருக்கு. வந்துட்டு போனா போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. சோ ரொம்ப அருமையா சொன்னீங்க. அகஸ்தியர் பிரமிடை பத்தி சொன்னீங்க. எல்லாரும் போய் வாழ்நாள்ல நிறைய மாசம் மாசம் அங்க வந்து மௌன தியானம் நடக்குது.
பண்ணணும் பண்ணணும். என்னை கேட்டா ப்ரோக்ராம் போட்டு பௌர்ணமி அன்னைக்கு அந்த தியானம் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம். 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 ஆமா.
நம்மளே பௌர்ணமி அன்னைக்கு மலையை சுத்துறோம்னு வர்றோம் இல்லையா?
ம்.
இவ்வளவு வேலை இருந்தாலும் அதை சுத்தி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்கவங்க எல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு அங்க வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மிக அருமையா கிடைக்கும்.
ம்.
இந்த எனக்கு தெரிஞ்ச என்னோட வேலை பார்த்த ஒரு இன்ஜினியரோட ஒய்ஃபு பௌர்ணமி அன்னைக்கு மாத்திரம் கடற்கரையில போய் கடல் கரையில் நின்றுகிட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ரெண்டு கையும் விரிச்சு இப்படி வச்சுட்டு நிப்பாங்க ஒரு காம நேரம்.
ம்.
ஓ.
கம்ப்ளீட் சார்ஜ் ஆயிருவாங்க. அடுத்த ஒரு மாசத்துக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
<laughs>
அவங்களுடைய ஆற்றல் எவ்வளவுன்னா அந்த சார்ஜ் ஆனதுல யாரோட பேசையில கையை இப்படி தூக்கி அப்ப காமிச்சாங்கனாலே, சும்மா காமிக்கல, அந்த இடத்துக்கு போங்கன்னு இப்படி கையை காமிச்சாங்கனாலே அந்த யார் பக்கத்துல நிக்கிறாங்களோ அவங்க இவங்க கிட்ட இருந்து நிறைய எனர்ஜியை ரிசீவ் பண்ற பார்த்து உங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்கு போல, வயிற்றுல கேன்சர் கட்டி இருக்கு போல, போய் பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு.
ம். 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 ம்.
அது தியானம் பண்றவங்களுக்கெல்லாம் அந்த ஆற்றல் இன்டியூட்டிவ் பவர் தானா வந்துடும்.
சரி, ரொம்ப சரி, சூப்பருங்க. இது நம்ம ஐயா இப்போ வந்து ஆஹ் டிப்ரெஷன் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ வந்து சொல்ல போனா தியானம், என்னோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா தியானம் பண்ணி மூணு மணி நேரம் தியானம் பண்ணி அந்த டிப்ரெஷன்ல இருந்தே வெளியே வந்துட்டாங்க. மாத்திரை எல்லாம் இல்லாம வெளியே வந்துட்டாங்க. ஆனா இப்போ ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கவங்களால தியானம் கண்ணே மூட முடியல, அவங்களால மூடிட்டு உட்கார முடியல. அப்போ அவங்க எந்த மாதிரி ம- அம், நீங்க ஆலோசனை சொல்வீங்க?
அவங்களெல்லாம் நம்ம குரூப் மெடிடேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கு வேணுங்கிறவங்களோ
ம்.
இருந்து பண்ண பண்ண எனர்ஜி ஃப்ளோ நிறைய ஆகி அவங்களுக்கு போகும்.
ம். ஓ.
அதாவது
ம். ம்.
டிரான்ஸ்னல் மெடிடேஷன் கண்டுபிடிச்ச மகரிஷி மகேஷ் யோகி
ம்.
வீட்டுல ஒரு ஆளு தியானம் பண்ணுனா அடுத்த ஆள் பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லை. இவங்களுடைய தியான பவர் அவங்களெல்லாம் போய் ஈர்த்து ஈர்த்து அவங்களுக்கு இழுத்துருக்குது.
Very good, very good. Okay.
அந்த மாதிரி இருக்கவங்களோட நம்ம உட்கார்ந்து பண்ண பண்ண
ம்.
நம்மள்ட்ட இருந்து போகும். நீங்க இப்ப ரீசெண்டா இருந்து போன ரத்தன் டாட்டா ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக லண்டன் போயிருக்கையில டயர்டா இருக்கேன், இன்னைக்கு மீட்டிங் வேணாம்னாங்களா.
ம். ம். ம்.
அப்ப மகரிஷி மகேஷ் இல்ல இல்ல நீங்க உட்காருங்க, நானும் உட்கார்றேன், நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், மெடிடேட் பண்ணுவோம்.
ம். ம்.
மெடிடேட் பண்ணோன்னு நீங்க எல்லாம் பருந்தல ஒரு அரை மணி நேரம் பண்ணோன்னு புத்துணர்ச்சி ஆயிடுச்சு, உடம்பு டயர்ட்னஸ் போயிடுச்சு, காய்ச்சல் வர மாதிரி இருந்துச்சு, மீட்டிங்கை கேன்சல் பண்ணாம பேசியிருக்காருங்கிறாங்க.
ம். ம். வாவ்.
சமீப காலத்துல இருந்து பிரிந்து போன ரத்தன் டாட்டா
ம்.
அவருடைய அனுபவத்தை சொல்லியிருக்காரு. அப்ப அவரே தனியா பண்றதை விட அவரோட உட்கார்ந்து ஒரு மெடிடேட் பண்ணாங்கன்னு வைங்க, அதை உணர்ந்தவங்க
ஆமா. Okay okay.
புனிதத்துக்கு வருவாங்க,
சீக்கிரமா வந்துடலாம், அவங்களால தியானம் பண்ண முடியும். Very good.
நம்ம இதுல திகார் சிறையில
ம்.
ஆபீசர் ஒரு லேடி இருந்தாங்க.
ம்.
அவங்க அந்த தத்துவத்தை உணர்ந்தவங்க.
ஓகே.
நம்ம பாண்டிச்சேரி கவர்னரா கூட இருக்காங்க.
ம்.
அவங்க ஐபிஎஸ்ஆ இருக்கையில இந்த கைதிகளை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு, கைதி அவனுடைய வாழ்வியல் தெரியாம தானே பண்றான், அவங்களோட உட்கார்ந்து இவங்க மெடிடேட் பண்ணிருக்காங்க.
ம். ம். ஆமா. ஓகே.
அந்த மெடிடேஷன் பவர் இவங்ககிட்ட இருந்து கிடைக்க கிடைக்க ஒரு கிரண் பேடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
லேடி மேடம், அவங்க தியானம் பண்ணி பண்ணி அவங்களோட சேர்ந்து பண்ணவும் அவங்களுக்கு அந்த தனக்குள்ள உள்ள கொலை உணர்வு, குற்ற உணர்வு எல்லாம் போய் நல்லவங்களாயிட்டு, எங்களை இப்படி மாத்திட்டீங்களே, இனிமே எப்படி நாங்க வாழ்றதுன்னு தெரியல, ஏன்னா எங்களை வெளியே போனா கைதின்னு தான் சொல்லுவான், ஆனா எங்களை முழுமையா மாத்திக்கிட்டோம் அப்படின்னு கேட்ட அந்த அம்மாவே பல செக்யூரிட்டியாவும் அதாவும் தெரிஞ்ச கம்பெனி எல்லாருமே இவர் நல்லா சேர்த்து விட்டு அவங்க வாழ்க்கையிலே மாறி ஒரு கொலை உணர்வு உள்ள குற்ற உணர்வு செஞ்சுக்கிட்டு இருக்க ஆள் கூட மாற முடியும்னா, மனிதன் தனக்குள்ள உள்ள இறுக்கமான மனநிலையை மாத்துறதுக்கு பக்கத்துல உள்ளவங்க கூட உட்கார்ந்து பண்ணினாலே போதும்.
ஆமா. ம். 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 ம்.
அவங்க தனியா உட்கார்றதுங்கிறது முடியாத காரியம் தான்.
ஆமா. ஓகே.
தான் குரூப் மெடிடேஷன்ங்கிறோம்.
ம்.
அதுக்காக தான் நிறைய பேர் சேர்ந்துவாங்க. ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு அதுல இருக்கு.
Very good, very good.
அதனால அந்த மாதிரி ஆளுகள்லாம் கூட நாலு பேரோட பண்றதுக்கு பழகிக்கிறணும். நம்ம அவங்கள மாத்தணும்னு நினைச்சா நம்ம அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்த்து சொல்ல சொல்ல மாறிக்குவாங்க.
சூப்பருங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப நன்றி. இது குரூப் மெடிடேஷனோட இம்பார்ட்டன்ஸும் நீங்க ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒருத்தர் லோ ஹை இருந்தா கூட எல்லாரையும் ஒரு ஹை எனர்ஜிஸ்க்கு கொண்டு போயிடும் ஈஸியா, சுலபமா. ரொம்ப thank you so much sir.
சொல்லுவாங்க.
ஐயா, இப்போ வந்து இந்த கால மாற்றம், அதாவது குளிர்காலம் வெயில் காலம் காலம் மாறும்போது கரெக்டா அந்த மாறுற நேரத்துல நிறைய பேருக்கு, குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன குழ-, ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து உடம்பு சரியில்லாம போகுது. நம்ம தியானம் பண்ண சொன்னா சீக்கிரம் சரியாயிடுது அவங்களுக்கு. ஆனா சேட்டை குழந்தைங்க பண்ணாது. கொஞ்சம் கொ-, குழந்தைங்க வந்து ரொம்ப நேரம் பண்ண முடியாது. அவங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை, விளையாண்டாவே சரியா போகும் சில நேரத்துல. அதையும் மீறி அவங்க உடம்பு வந்து ரொம்ப சரியில்லாம போகும் பொழுது எந்த மாதிரி அவங்களுக்கு எளிமையா ஏதாவது சளிக்கோ இல்ல ஜுரம் வந்தாவோ எளிமையா என்ன பண்ண வைக்கலாம் அவங்கள சார்?
இல்ல, அவங்கள பொறுத்த மட்டுக்கும் மருந்து கொடுத்து மாத்துறதை விட குழந்தைகளுடைய பதினாறு வயது வரைக்கும் ஒரு குழந்தையுடைய எல்லா பாதிப்புக்கும், சளி பிடிக்கிறது, ரோட்ல போனா தண்ணிக்கு விழுகிறது, லாரிக்காரன் அடிக்கிறது எல்லாமே அது குழந்தையோட குற்றம் இல்லை.
ம். ம்.
அவங்க எல்லாம் ஒரு மெடிடேட் பண்ணித்தான் வரணும்னு இல்லை, அவங்க இயல்பாவே குழந்தை தெய்வத்தோட சமமா தான் இருக்காங்க.
ம்.
நம்மளுடைய எதிர்மறை உணர்வுகளை அது போய் தாக்குது. அந்த அம்மா அப்பா ஒழுக்கமான எண்ணங்களோட இருந்தாலே, தியானம் பண்ற நிலைக்கு வந்தாலே அந்த அம்மா அப்பாட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போகும்.
ம். ம்.
எப்படி இப்ப முதல் கேள்விக்கு நம்ம சொன்னோமோ குரூப் மெடிடேஷன் பண்ற மாதிரி இந்த அம்மா அப்பா ஞானத்தோட உள்ளவங்க மெடிடேட் பண்ணாலே அந்த குழந்தை எந்த குளிர்ச்சி எந்த சீசனல் சேஞ்சையும் அக்காமடேட் பண்ணிக்கிற அளவுக்கு அம்மாட்ட இருந்து எனர்ஜி போகும், அப்பாட்ட இருந்து போகும்.
ம். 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 சூப்பர். ம்.
நம்ம தியானம் பண்ணணும். தியானம் பண்ணி பண்ணி நமது ஒரு ஒரு வாழ்வியலை நேர்மையான வாழ்வியலா மாத்தணும்.
ஒழுக்கமா ஒழுக்கமான ம்.
அவ்வளவு போய் ஒண்ணு வேதங்கள்ல பதினாறு வயது வரைக்கும் ஒரு குழந்தையுடைய எல்லா பா கஷ்டங்களும் தாய் தந்தையுடைய பாவம் தான் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ஆமா.
மெடிடேட் பண்ணலைனாலும் கெட்ட எண்ணம் இல்லாம இருக்கணும்,
ம்.
அதே போதும். நீங்க ஒரு சின்ன பிள்ளைக்கு போய் ஒரு இதை செய்ய அதை செய்ய செய்யறதை விட அவங்க தாய்மார்கள் நல்லபடியா இருந்தாங்கனாலே பாசிட்டிவ் எனர்ஜி போகும்.
ம். Super super super. So அங்க வீட்ல வந்து நல்ல எண்ணங்களும் நல்ல வார்த்தைகளும் தியானமும் இருக்கு, அந்த குழந்தை ஆரோக்கியமா வளர்ந்துரும்.
ஆமா
எதுவுமே தேவை கிடையாது.
ஆமா ஆமா.
சூப்பர். ரொம்ப ரொம்ப அருமையான பாயிண்ட் இது.
குழந்தைகளுக்கு தெய்வம் மாதிரி இருந்துகிட்டே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கையை தூக்கி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
எண்ணங்கள் நல்லா நம்மளை கேட்காம போகும்.
ம். ம். குழந்தைங்களுக்கு நல்ல வார்த்தைகளா ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருக்கணும். நல்ல நல்ல வார்த்தைகளா. அந்த திட்டுறது, அந்த கோவமா பேசுறது இதெல்லாம் நிறுத்திடணும்.
ஆமா ஆமா.
ம். சூப்பர் ஐயா. பதினாறு வயது வ- வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடந்தாலும் தாய்மார்களும், தாய் மட்டும் கிடையாது தந்தை, அங்க வீட்டுல இருக்க அத்தனை பேரும் தான் வந்து அதுக்கு பொறுப்பு.
காரணமா அதுக்கப்புறம் தான் அது இண்டிபெண்ட் ஆகுது, அதோடைய தன்மைக்கு வருது
வருது. ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த பதினாறு வயசு வரைக்கும் இந்த தைமஸ் கிளாண்டுன்னு ஹார்ட் சக்கரா இமேஜினரியா மறையிற வரைக்கும் இந்த குழந்தைகள் தாய் தகப்பனுடைய உணர்வுகளோட வாழ்றதுனால அவங்க கெட்ட உணர்வுகளே அதுக்கு வியாதியை கொடுக்குதே ஒழிய அதுக்காக
ம். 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 ஓ, வண்டர்ஃபுல்.
இப்ப பாருங்க, எல்லாருமே
ம்.
பணம் அல்லது பேராசை அல்லது ஒரு கூட்டு குடும்பத்தை விரும்பாம ஒரு சகிப்புத்தன்மை இல்லாம வாழ்ந்து வாழ்ந்து பிறகு குழந்தைகளும் அந்த எண்ணங்களோட வாழ்ந்து அதுகளுக்கு வியாதி வியாதின்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போதான் தெரியுதே ஒழிய அதுக்கு நம்ம தான் காரணம்னு என்ன உணரல.
ம்.
உணர்ந்தன்னைக்கு தானா போயிடும். மைண்ட் ஸ்ட்ரெஸ் இருபது இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சா ஒரு பண்புள்ள தியானம் தான் மெயினா தான் இனிமே.
ம்.
ஏன்னா பைபிள்ல பிரேயர் பிரிங்ஸ் விக்டரின்னு சொல்லியிருக்கிறதே நம்மளை புனிதப்படுத்தப்படுத்த நம்ம பல பிறவி கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்படும்.
ம்.
நான் அண்ணன் பொண்ணுட்ட கூட ஒரு உதாரணம் சொல்றது, மெடிடேஷன் பண்ண வேண்டிய அவசியத்தை அவர்கிட்ட சொல்லுவேன்.
ம். ம்.
இந்த பிறவியில ஏதோ தப்பு பண்ணி கணவன் மனைவி சண்டை போட்டிருந்தால் அடுத்த பிறவியில அந்-, அந்த ஆன்மாவுக்கு தெரியும் நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம்னு, நம்ம ஆன்மாவுக்கு தெரியும் அவங்களுக்கு தான் கெடுத்திருக்கோம்னு, நமக்கு தெரியாது.
ம். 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 ம்.
மெடிடேட் பண்ணி பண்ணி அதை அழிச்சிட்டோம்னா அது பியூர் சோல் ஆயிடுது.
ம். ம்.
அண்ணனுக்கு உதாரணம் சொல்லல, இந்த திருமண வாழ்க்கையை சொல்ல முடியாதுங்கிறதுக்காக நான் சொன்னேன், உன் வீட்டுல என் தம்பி குடியிருக்கான், வாடகை கொடுக்காம விட்டுட்டோம், காலி பண்ண சொல்லிட்டேன், காலி பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
அடுத்த பிறவில நீ மந்திரியா வந்திருப்ப, நான் வேலைக்கு தேடி வருவேன், லஞ்சத்தை வாங்கிட்டு வேலைக்கு கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா போன பிறவில உனக்கு வாடகை கொடுக்காத இப்ப வாங்கிட்டேன்.
ம்.
அதே மாதிரி போன பிறவில நான் என் பெண் என் மனைவிக்கு ஏதாவது ஒரு துரோகம் பண்ணியிருந்தால்
ம்.
தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த சோலை அடுத்த பிறவி எடுக்கையில இது இந்த தேடுதல்களோட வருது.
ம்.
சின்ன பிள்ளையில இருந்தே தியானம் பண்ணி பழக வச்சுட்டோம்னா இருபது வயசாகையில இந்த சோல்ல போன பிறவியோடைய பதிவுகளை அழிக்கப்பட்ட உடனே
ம். ம். ம்.
நம்ம போன பிறவி எந்த தப்பு பண்ணமோ அந்த ஆள் இப்ப தேடி வரல, வர போறது இல்லை.
வரப்போறது.
ஆன்மா முக்கியம், ஆன்மாவில் அழிக்கப்பட்டு விட்டால் அந்த தவறு போயிடுது.
ம். ஓ.
இதுதான் முக்கியமான வெற்றியே.
விதி. ஆமா.
போன பிறவி ஒரு வியாபாரம் பண்ணோம், யாருத்தனை ஏமாத்தி ஏமாத்தி ரூபா கொடுக்காம நொடிக்க வச்சிட்டோம்னா இந்த பிறவியில அந்த ஆன்மா நம்மளை நொடிக்க வைக்கதான் வருது. அதான் நம்ம கிளாஸே.
கரெக்ட்.
தியானம் பண்ண ஆரம்பிச்சோம்னா அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். பியூர் சோல் எதையும் பண்ணாது.
Very good. Very.
சின்ன பிள்ளையில இருந்தே தியானம் பண்ண சொல்றதும், அதுக்கு தியானம் பண்ண முடியலன்னா கூட நம்ம தியானம் பண்ண பண்ண ஆரம்பிக்க அது ஈர்க்கப்படுவதும், அது இருபது வயசுக்குள்ள பல பிறவி கர்மாக்கள், பல பரம்பரை கர்மாக்கள் டெபாசிட் ஆனதை அழிச்சுட்டா போதும்.
ம். ம். ம்.
அதுதான் தியானம்.
Super, super sir. Sir, நம்மளோட நம்மளோட கர்மாக்கள் அழியறது இல்லாம குழந்தைங்களோட அந்த பதினாறு வயசுக்குள்ள குழந்தைங்களோட கர்மாவும் கழிஞ்சிரும். அது ரொம்ப ஆழமா வாழ ஆரம்பிச்சிரும் அப்புறம் கர்மாக்கள் இல்லாம. Wonderful sir.